முத்து மலேசியா போறதுக்காக பிளான் போட்டது பார்த்துட்டு ரோஹிணி அதை தடுக்கிறதுக்கோசரம் இன்னொரு பிளான் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது என்னன்னா, மலேசியா மாமா வச்சுதான் பிளான் போட்டிருக்கிறாங்க ரோஹிணி. மலேசியா மாமா அவங்க வீட்டுக்கு வந்து உங்க அப்பாவுடைய தொழில் எதிரிகள்லாம் சேர்ந்து உங்க அப்பாவை ஜெயிலுக்குள்ளே கொன்னுபிட்டாங்க அப்படின்னு மலேசியா மாமா வந்து சொல்றாங்க. சொன்னது ரோஹிணி மயங்கி கீழே உழுவுற மாதிரி ஆக்டிங் பண்ணுது. விஜய் இருந்துட்டு ஏ எல்லாம் தண்ணி எடுத்துட்டு வாங்க எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி மூஞ்சில அடிச்சு தெளிச்சு எழுந்திரிச்சு உட்கார வைக்கிறாங்க. மலேசியா மாமா இருந்துக்கிட்டு நீ அங்க வந்தீனுக்கும் அவங்க ஒன்னையும் ஏதாச்சும் பண்ணிடுவாங்கம்மா, நீ அதனால அந்த பக்கமே வராத அப்படின்னு சொல்லிட்டு மலேசியா மாமா சொல்றாங்க. உடனே அண்ணாமலை இருந்துக்கிட்டு ஏ முத்து, அந்த மலேசியா டிக்கெட்டை நீ கேன்சல் பண்ணிடு அப்படின்ட்டு சொல்றாங்க. முத்து ரூம்ல போய் மீனா கிட்ட இதை நம்பலாமா வேண்டாமான்னு ஒரே குழப்பமா இருக்குது அப்படின்னு முத்து சொல்லுது. ஏங்க அப்ப நீங்க அவங்க பொய் சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேக்குறாங்க. அதையும் தாண்டி ஒருவேளை சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. அது மறைக்கிற விஷயம் அவங்க அப்பா உயிரை விட பெருசாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. ரோகிணி மேல சந்தேகம் நாளுக்கு நாள் முத்துக்கு வந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. ரோகிணியின் உண்மை வெளிச்சத்திற்கு வருமா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.